கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. நீங்கள் பலத்தால் இடைகட்டப்படுவீர்கள். தள்ளாட்டங்கள், தடுமாற்றங்கள் மாறுகிறது. தள்ளாடுகிற சூழல் இன்றைக்கு மறைகிறது. பலன் இறங்கி வந்து இடைகட்டப்படுவீர்கள். காலூன்றி நிற்கப் போகிறீர்கள். பிரியமானவர்களே, நல்லவர் இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று சாமுவேல் இரண்டு நான்கிலே, தள்ளாடினவர்களோ பலத்தினால் இடைகட்டப்பட்டார்கள். அன்புக்குரியவர்களே, பலன் குறையும் போது, பலவீனம் உண்டாகும் போது ஒரு தள்ளாட்டம் உண்டாக ஆரம்பிக்கும். சில பலவீனங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும்போது பலன் குன்றி போகும், பலனை அது குறைய செய்யும். அப்பொழுது அறியாமல் ஒரு தள்ளாட்டம் உண்டாகும். இன்றைக்கு சரீரத்தினால மனதளவிலே தள்ளாட்டம் நிறைந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையாக இருக்கலாம். அது நிமித்தம் உங்களுடைய நம்பிக்கை குறைந்து போய் ஒரு தள்ளாடுகிற ஒரு சூழ்நிலையில சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. நீங்கள் பலத்தால் இடைகட்டப்படுவீர்கள். ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பலத்தை கொடுக்கிறார். பலம் உள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் உதவி செய்கிற அவருக்கு லேசான காரியம். உங்கள் பலவீனம் இன்றைக்கு மறைகிறது. தள்ளாடுகிற சூழல் இன்றைக்கு மறைகிறது. பலன் இறங்கி வந்து இடைகட்டப்படுவீர்கள். காலூன்றி நிற்க போகிறீர்கள். கர்த்தர் நிற்க வைக்க போகிறார். காண்பீர்களாக. God bless you.